Hello viewers, Pandian store new promo. அரசி வீட்டுக்கு வந்ததுமே அம்மா நான் எந்த ஒரு தப்பும் பண்ணலைன்றாங்க. அரசியோட கணத்தில் பலார் பலார்னு அறிகிறாங்க கோமதி. இப்படி ஒரு கேவலமான வேலையை பண்ணியிருக்க, எங்கே போனாம்மா அந்த குமார் என்னை கடத்திட்டா, ஆனால் நீங்கள் நினைக்கிற மாதிரி எதுவும் இல்லைம்மா, பிளேஸ்மா என்னை நம்புங்கன்றாங்க. ஒரு நைட்டு ஃபுல்லாக கூட இருந்திருக்கா, அப்போ இன்னும் நடக்கலையா அப்படின்ற மாதிரியெல்லாம் ஊருக்காரங்க பேசிக்கிறாங்க. அதை கேட்டோன்னே ஏங்க என் பொண்ணு உடஞ்சி போய் இருந்திருக்கா, இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, ஏங்க நீ எப்படி பேசுறீங்க, பின்ன வேற எப்படி பேசுவாங்க, இருக்கிற விஷயத்த தானே சொல்லிட்டு இருக்கோன்றாங்க. இங்கே பாருங்க, ஊரில் எல்லா பொண்ணுங்களும் வந்து ரொம்ப ஒன்று யோகியில் சரியா, எல்லாருமே தப்பு பண்ணக்கூடியவங்களா, உங்களுடைய பொண்ணு எந்த ஒரு தப்பு பண்ணலன்னு சொல்ல வரீங்களா? உங்கள் பொண்ணு கண்டிப்பாக தப்பு பண்ணியிருப்பா, இன்னும் ஒரு நாள் ஃபுல்லாக இருந்திருக்கா, விருப்பம் இல்லாமையே போயிருப்பா அப்படின்ற மாதிரியெல்லாம் ஊருக்காரங்க பேசவும் பாண்டியன் ரொம்பவே மனசு உடைஞ்சு போகிறாங்க. பாத்தி அடி அந்த மனுஷன் எந்த அளவுக்கு உடஞ்சி போயிருக்காரு, ஏன் இப்படி பண்ண? அம்மா நான் நிறைய டைம் அண்ணன் கிட்ட எல்லாருக்கிட்டையும் சொல்லலாம்னு நினச்சேம்மா, ஆனால் தேவையில்லாத கஷ்டப்பட வேண்டாம், சந்தோஷமா இருக்கீங்க தாம்மா சைலண்ட் ஆகிட்டேன். ஆனால் உண்மையிலேயே வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரி நான் எந்த ஒரு தப்புமே பண்ணலம்மா, அந்த குமார் தான் இந்த மாதிரி தேவையில்லாத வேலைகளை பண்ணிட்டு இருக்கான்றாங்க. இங்கே பார், அவன் தப்பு பண்ணுறான்னா அப்போ நீ முன்கூட்டியே சொல்லியிருக்கணும், சொல்லாத இந்த விஷயத்தை மறைச்சது நீ தப்பு அரசின்னு சொல்லிட்டு கோவமாக சண்டை போகிறாங்க. என்ன நடந்துச்சுன்னு சொல்லி கேட்கவும் நடந்த எல்லா விஷயத்தையுமே சொல்லிட்டு இருக்காங்க. அம்மா இது மாதிரி வந்து நாங்கள் நார்மலாக எடுத்த ஃபோட்டோவை வேற மாதிரி எடிட் பண்ணிடாமா அவன் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லுவோம். கேட்ட கதிருக்கு பயங்கரமான கோவம் வருது. அவன் இப்படிலாம் பண்ணிட்டானான்ற மாதிரி தான் கதிர் கோவப்படுறாங்க. அடுத்து வரக்கூடிய பிரமோல கதிர் என்ன செய்ய போறாங்க குமாரன்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.